சுமூகமான சூழலை கெடுக்கும் கருத்துக்களை தவிர்க்குமாறு வங்கதேசத்தின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸை பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் அவர் வலியுறுத்தினார். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் 6வது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடைபெற்று வருகிறது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அவரை தாய்லாந்து பிரதமர் ஷினாவாத்ரா வரவேற்றார். பின்னர் பிம்ஸ்டெக் நாடுகளின் அரசு தலைவர்கள் பங்கேற்ற மாநாடு நடைபெற்றது. உறுப்பு நாடுகளுக்கு இடையே பல்வேறு துறைகளின் ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். மாநாட்டிற்கு இடையே வங்கதேச அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்த பிறகும் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களால் தாங்கள் சூழப்பட்டிருப்பதால் இந்த பிராந்தியத்தில் சீனா தனது செல்வாக்கை விரிவுபடுத்த வேண்டும் என முகமது யூனுஸ் கூறியிருந்த நிலையிலும் நடைபெற்ற இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. அப்போது சுமூகமான சூழலை கெடுக்கும் கருத்துக்களை தவிர்க்குமாறு முகமது யூனுஸை கேட்டுக்கொண்ட பிரதமர் மோடி, ஜனநாயக ரீதியான நிலையான அமைதியான முன்னேற்றகரமான வங்கதேசம் அமைய வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார் என வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்திரி கூறினார். மேலும் வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு குறித்த இந்தியாவின் கவலையை தெரிவித்த மோடி, சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நடைபெறும் ஊடுருவலை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தினார். இதேபோல மியான்மர் ராணுவ ஆட்சியாளர் மின் ஆங் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு உறவுகள் குறித்தும் அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் 3000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் பற்றியும் விவாதித்தார்கள். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் இந்திய அரசு செய்து வரும் உதவிகளுக்கு மியான்மர் ராணுவ ஆட்சியாளர் நன்றி தெரிவித்ததாக கூறப்படுகிறது.